வெற்றிகரமான சத்தியம். இரட்சிப்பின் அனுபவம். மே 8. இரண்டு மாற்றங்கள். ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை. கலாத்தியர் 5:23. இரண்டாம் உலகப் போர் முடிந்து இறுதியாக வீட்டிற்கு வந்தார் லூயி ஜாம்ஃபரினி. 1936இல் அமெரிக்க ஒலிம்பிக் ஓட்டப்பந்தய வீரராக இருந்தவர். போரில் விமானியாக பணியாற்றினார். விமானம் பசிபிக் பகுதியில் விபத்துக்குள்ளாகி 46 நாட்கள் உயிர்காப்பு படகில் கழித்தார். இறுதியில் ஜப்பானிய போர் கைதியானார். ஜாம்ஃபரினி ஜப்பானியர்களால் மிக கொடுமையாக நடத்தப்பட்டார். இறுதியில் விடுதலை பெற்றார். ஆனால் சிறையிருப்பு நினைவுகள் அவரை துன்புறுத்தின. அந்த வேதனையை தணிக்க மதுவருந்த ஆரம்பித்தார். இறுதியாக அவரது மனைவி அவரிடம் 1949இல் லாஸ் ஏஞ்சலில் நடந்த பில்லி கிரஹாம் கூட்டத்தில் கலந்து கொள்ளும்படி கெஞ்சினார். இயேசுவில் நம்பிக்கை வைக்குமாறு பில்லி கிரஹாம் கொடுத்த அழைப்பை ஏற்றுக்கொண்டார். அதன் பிறகு ஜாம்ஃபரினியின் வாழ்க்கை மாறியது. இக்கட்டான நிலையிலிருந்து வெற்றியாக மாறிய அவரது வாழ்க்கை வரலாறாக மாறியது. பல திரைப்படங்கள் எடுக்கப்பட்டுள்ளன. விற்பனையில் சாதனை நிகழ்த்திய ஒரு புத்தகமும் வெளியானது. கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதால் மாற்றங்கள் ஏற்பட்டன. இரவில் கனவுகள் குறைந்தன. குழப்பம் நின்றது. தன்னை சித்திரவதை செய்த ஜப்பானியர்களை சாம்ஃபரினியால் மன்னிக்க முடிந்தது. லூயிஸ் ஜாம்ஃபரினி மனம் மாறின பிறகு நிகழ்ந்த மாற்றம் அற்புதமானது. இயேசுவை இரட்சகராக ஏற்றுக்கொள்ளக்கூடிய எவருடைய வாழ்க்கையிலும் இந்த மாற்றம் நிகழ முடியும். நாம் நம்மை தேவனுடைய சித்தத்திற்கு அர்ப்பணிக்கும் போது நம்முடைய பழைய நடத்தைகள் போய் அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம் போன்ற குணங்கள் வரும். ரட்சிப்பு நமக்கு பரலோகத்தில் நித்திய ஜீவனை தரும் என்று இருந்தாலும் கூட அதுவே நமக்கு போதுமானதாக இருக்கும். இந்த நித்திய வாழ்க்கை நமக்கு கிடைக்கப் போகிற பல நன்மைகளில் ஒன்றுதான். நேர்மறை மனநிலையை பெறுவதால் இன்றே இந்த பூமியிலேயே பரலோக வாழ்க்கையை வாழ முடியும். செயலில் காட்டுங்கள். தேவன் தந்த நன்மைக்காகவும் ஆவியின் வரங்களுக்காகவும் நீங்கள் அவருக்கு நன்றி சொல்லுங்கள். வரங்களை பயன்படுத்துங்கள். ஆழமான ஆராய்ச்சிக்கு மார்க் 9:2-29, யூதா 24, 2 கொரிந்தியர் 10:5 வசனங்கள் முடிய. ஆமேன்.